இன்று கூர்ம ஜெயந்தி. மகாவிஷ்ணு ஆமை வடிவம் எடுத்து அவதாரம்தான் கூர்ம ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது. ஆனி மாதத்தில் தேய்பிறையில் வரும் துவாதசி திதியில் தேவர்களை காக்க திருமால் எடுத்த அவதாரமே கூர்மாவதாரம் ஆகும். திருமால் அவதரித்த தசாவதாரங்களில் இரண்டாவது அவதாரம் கூர்மாவதாரம். கூர்மம் என்றால் ஆமை என்பதாக பொருள். அத்தகைய ஆமை வடிவம் கொண்டு பல நன்மைகள் ஏற்பட காரணமாக இருந்தது. அதன்படி இன்று அனைத்து பெருமாள் கோவில்களிலும் கூர்ம ஜெயந்தி சிறப்பு பூஜை வழிபாடுகள் நடத்தப்படுகிறது. துர்வாச முனிவரின் சாபத்தால் அனைத்து செல்வத்தையும் பதவியையும் தேவேந்திரன் இழந்தான். இதை அறிந்த அசுரர்கள் தேவர்களுடன் போரிட்டனர். தேவர்கள் அசுரர்களை கொல்ல அசுரர்களின் குருவான சுக்கராச்சாரியார் சிவபெருமானிடம் பெற்ற சஞ்சீவினி மந்திரத்தால் இறந்த அசுரர்களை உயிர் பெறச் செய்தார். இதனால் மிகவும் சோர்ந்த தேவர்கள் விஷ்ணுவை கண்டு இதற்கு ஒரு தீர்வு அளிக்குமாறு வேண்டினார்கள். திருமால் மந்திரமலையை கொண்டு பாற்கடலை கடைய அதிலிருந்து கிடைக்கும் அமிர்தத்தை உண்டால் மட்டுமே நீங்கள் போரில் வெற்றி பெற இயலும் என்று கூறினார். பாற்கடலை கடைய தேவர்களின் பலம் மட்டும் போதுமானதாக இருக்காது என்று எண்ணி இந்திரன் அசுரர்களுடன் சமாதானம் பேசச் சென்று அவர்களை சம்மதிக்க வைத்தார். திருமால் முன்னிலை நின்று மந்திரமலையை மத்தாகவும் வாசுகி பாம்பினை கயிறாகவும் கொண்டு களைய பருமன் தாங்காமல் மலையானது புரண்டு விழவும் தேவர்கள் மற்றும் அசுரர்கள் இது பயனற்ற செயலாக கருதினர். தேவர்களின் இன்னல்களை போக்கவும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கவும் திருமால் மிகப்பெரிய கூர்மமாக அவதாரம் எடுத்து பாற்கடலில் நுழைந்து மந்திரமலையை தாங்கிக் கொண்டார். அதன்பின் தேவர்களும் அசுரர்களும் மலையை கடைய அதிலிருந்து காமதேனு, கற்பக விருட்சம், வெண்குதிரை, அப்சரஸ் கன்னிகள், ஐராவதம், திருமகள், இறுதியாக அமிர்தத்தை ஏந்திய தன்வந்திரியும் வெளிப்பட்டார். தேவர்களும் பூ உலகமும் நன்மை பெற வேண்டும் என்று எண்ணி கூர்ம மூர்த்தியாக அவதாரம் கொண்டார் திருமால். கூர்மாவதாரம் என்பது யாரையும் அழிப்பதற்காக எடுக்கப்படாமல் அனைவரும் நல்ல முறையில் வாழ வேண்டும் என்று எடுக்கப்பட்ட மகத்தான அவதாரம் ஆகும். எனவே ஒருவரின் உருவ அமைப்பு கொண்டு அவரை இழக இகழாமல் அவரிடம் உள்ள உண்மையையும் பெருமையையும் உணர்ந்து போற்ற வேண்டும் என்பதை உணர்த்தவே கூர்மாவதாரத்தின் நோக்கமாகும். இந்த வழிபாட்டை மேற்கொள்வதால் சனி கிரக பீடைகள் விலகும் என்பது ஐதீகம். இந்நாளில் கூர்மாவதார மூர்த்தியை பிரார்த்தனை செய்பவர்களுக்கு, அவர் சரித்திரத்தை பயபக்தியோடு சிந்தித்து அவரை தியானம் செய்பவர்களுக்கு சகல சம்பத்தும் தீர்க்க ஆயுளும் உண்டாகும். திருமால் சாயங்காலத்தில் கூர்மாவதாரம் எடுத்ததால் இன்று மாலை அருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று மகாவிஷ்ணு அஷ்டோத்திரங்களை சொல்லி தங்களால் முடிந்த நிவேதனம் படைத்து வழிபடலாம். சகல நன்மைகளும் நமக்கு கிடைக்க இன்றைய தினம் நாம் கேட்க வேண்டிய கூர்ம புராணத்தில் உள்ள கூர்ம ஸ்தோத்திரத்தை இப்ப நம்ம பாராயணம் செய்யலாம். கூர்ம புராணே ஸ்ரீ கூர்ம ஸ்தோத்திரம்.
முனய ஊச்சுகு நமஸ்தே கூர்மரூபாய விஷ்ணவே பரமாத்மனே நாராயணாய விஸ்வாய வாசுதேவாய தே நமஹ. நமோ நமஸ்தே கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமஹ. மாதவாய நமஸ்துப்யம் நமோ யஜ்ஞேஸ்வராய ச. சஹஸ்ரசிரசே துப்யம் சகஸ்ராக்ஷாய தே நமஹ. நம சஹஸ்ர அஸ்தாய சகஸ்ரச்சரணாய ச. ஓம் நமோ ஞானரூபாய பரமாத்மஸ்வரூபிணே ஆனந்தாய நமஸ்துப்யம் மாயாதீதாய தே நமஹ. நமோ கூடசரீராய நிர்குணாய நமோஸ்துதே. புருஷாய புராணாய சத்தாமாத்திரஸ்வரூபிணே நம சாங்கியாய யோகாய கேவலாய நமோஸ்துதே. தர்மஜானாதிகம்யாய நிஷ்கலாய நமோஸ்துதே. நமஸ்தே வியோமரூபாய மகாயோகேஸ்வராய ச. பராவராணாம் பிரபவே வேதவேத்யாய தே நமஹ. நமோ புத்தாய சுத்தாய நமோ யுக்தாய ஹேதவே. நமோ நமோ நமஸ்துப்யம் மாயினே வேதசே நமஹ. நமோஸ்து தே வராகாய நாரசிம்மாய தே நமஹ. வாமனாய நமஸ்துப்யம் ரிஷிகேசாய தே நமஹ. ஸ்வர்காபவர்கதாத்ரே ச நமோ பிரதிஹதாத்மனே. நமோ யோகாதிகம்யாய யோகினே யோகதாயினே. தேவானாம் பதயே துப்யம் தேவார்த்திசமனாய தே. பகவம்ஸ்தத்பிரசாதேன சர்வசம்சாரநாசனம். அஸ்மாபிர்விதிதம் ஞானம் யஜ்ஞாத்வாமிருதமஷ்ணுதே. ஸ்ருதாஸ்து விவிதா தர்மா வம்சாமன்வந்தராணி ச. சர்கஸ்ச பிரதிசர்கஸ்ச பிரம்மாண்டஸ்யாஸ்ய விஸ்தரः. த்வம் ஹி சர்வஜகத்சாட்சி விஸ்வாநாராயணः பரः. த்ராதுமர்ஹஸ்யனந்தாத்மா த்வாமேவ சரணம் கதாः. இதி கூர்மபுராணே உத்தரபாகே ஷட்சத்வாரிம்சோऽध्याये முனிபிः கிருதம் ஸ்ரீகூர்மஸ்தோத்திரம் சம்பூர்ணம். ரொம்ப அற்புதமானது. இன்றைய தினம் கேட்க வேண்டிய மகிமை கூற வேண்டிய ஸ்தோத்திரத்தையும் உங்களுக்காக தரப்பட்டிருக்கு. மேற்கூறிய அனைத்து பலன்களும் கிடைக்க அனைவரும் ஒரு முறையாவது கேளுங்கள். தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நம்பியோடு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.